இந்த பக்கம் தானே பொன்னியோட வீடுன்னு அந்த பெரியவர் சொன்னாரு. ரெண்டு வீடு இருக்குது, எதுவா இருக்கும்?
அட இது யாரு புதுசா இருக்குது? இது உல்லாசம் கட்டி நிக்காரோ என்னமோ. யார் தம்பி நீங்க?
இல்லங்கம்மா, இங்க பொன்னி வீடு எங்கிட்ட இருக்குன்னு சொன்னாங்க. அதான் என் மகளுக்கு ஃப்ரெண்டு கல்யாணம் வச்சிருக்கேன், மகளுக்கு பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு. ஏன் பொன்னி வீடு எங்கம்மா இருக்கு?
பொன்னி வீடா? இது ஏன் பொன்னி வீடு? பொன்னிங்கிறது என் பேரனோட சம்சாரம் தான். இந்தா உள்ளதான் இருப்பா, போங்க போய் பாருங்க.
ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றி. என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், எல்லாரும் வாங்க.
சரியா வாரம், உள்ள போயா, உள்ள போ, மருமகம் இருப்பா.
பொன்னி இருக்காங்களாம்மா? என் மகளுக்கு ஃப்ரெண்டு தான் பொன்னி. என் மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கு, அதான் பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு.
இருக்கா, வாங்க உட்காருங்கண்ணே, வாங்க அப்பா வாங்க. நல்லா இருக்கீங்களாப்பா? பவி எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? கல்யாணம் நெருங்கிருச்சாக்கும். வாங்க உட்காருங்க. பவித்ரா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? வீடு கரெக்டா வந்துட்டீங்களே?
இல்லம்மா, இந்தா ஊர் ஆரம்பிச்சதுல இருந்தே கேட்டு கேட்டு இந்தா வாரேன். வெளியே ஒரு பாட்டியம்மா நின்னுச்சு, இது என் வீடுன்னுச்சு, அதான். நல்லா இருக்கேம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? பொன்னி போ, காப்பி கீப்பி எதுவும் போட்டு கொண்டு வா.
ஐயோ காப்பி பீல எதுவும் வேணாமா, நிறைய வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வேண்டியிருக்கு. எல்லா இடமும் வச்சாச்சு, ஒன்னு ரெண்டு வீடு விட்டு போயிருக்குல்ல, அங்கெல்லாம் கொடுத்துடலான்ட்டுதான். வேண்டாம்மா வேண்டாம், வீட்டுல சாப்பிட்டு தான் வந்தேன்.
அதெல்லாம் இல்லப்பா, காப்பி சாப்பிட்டுதான் நீங்க போகணும். இருங்க, இந்தா இப்ப போட்டு கொண்டு வந்துடுறேன்.
பொன்னி ரொம்ப நல்ல புள்ள, பழகுனது கொஞ்ச நாளா இருந்தாலும் அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. நல்ல பொண்ணு, என் மகா மாதிரிதான்.
ஆமா, அவ யார்ட்டையும் சட்டுன்னு பழகிடுவா, நல்ல புள்ள. காப்பி சாப்பிடுங்கப்பா.
பவித்ரா போன வாரந்தான் பத்திரிக்கையை கொண்டு குடுங்க குடுங்கன்னா, எனக்கு டைம் இல்லம்மா, கல்யாணத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடுக்கேன்ட்டு எதுவும் நினைச்சுக்கிடாத. என்ன ஒத்த ஆளா நான் கடந்த அலைதையும் பத்தியா, அதான் முடிய மாட்டிக்கி. கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தந்திருக்கேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோடி வரணும். பவி உன்னை ரொம்ப தேடிட்டே இருப்பா. போன் போட்டு பேசு என்னம்மா, இங்க வந்தோன்னே போன் போட சொன்னா, போன் போட்டு அப்புறமா பேசு. இந்தாங்கம்மா, குடும்பத்தோடி கண்டிப்பா எல்லாரும் வரணும். கல்யாணத்துக்கு வந்து நல்லபடியா ஆசீர்வதிச்சுட்டு போகணும் பிள்ளைங்களை.
கண்டிப்பா வரேன்ப்பா, வீடு தேடி வந்திருக்கீங்க, கண்டிப்பா வரமாட்டோம்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்பட்டுமா?
இருங்களாம்ப்பா, கொஞ்ச நேரத்துல சாப்பாடு ரெடி ஆயிரும், சாப்பிட்டுட்டு போலாமே.
இல்லம்மா இருக்கட்டும், இன்னொரு நாள் வந்து சாப்பிடுதேன். என்ன போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா.
நான் பெத்தது ரெண்டு வாழைப்பழமா தான் இருக்குது. இப்போ அவன் அவன் பொண்ணு வீட்டுல இருந்து கட்டில கொண்டா, மெத்தையை கொண்டா, பீராவை கொண்டா, சோபாவை கொண்டான்ட்டு நிப்பான். இவன் என்னமோ உழைச்ச துட்டுல தான் வாங்கி போடுவான்ட்டு தத்துவம் பேசிக்கிட்டு திரியிறான். வெறும் முட்டா பையன். இவனையெல்லாம் வச்சு என்னன்னு நம்ம சொல்ல. சரி போகட்டு, கல்யாணம் ஆகி வரட்டும் மகராசி, அதுக்கப்புறம் பாத்துக்கிடலாம். இந்த பொண்ணு வீட்லயே அவ அப்பா வீட்டுல இன்னும் 2-3 இடத்த பத்திரிக்கை கொடுக்கணும்னு சொன்னேன். வானா பாரு லேஸ்ல. கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது.
என்னம்மா என்ன போன் போட்டீங்க? எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வச்சாச்சு இல்லாமா, இன்னும் யாருக்கு வைக்கணும்?
அடே பல்ல பல்ல காமிக்காத, உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன செய்ய? அப்பளே வர சொன்னேன், எப்ப வந்திருக்க நீ? பொன்னிக்க வீட்லயும் அவ அப்பா வீட்லயும் வேற 2-3 வீட்லயும் விட்டு போச்சு. லெட்டர் கொடுக்கணும் வான்னே, உனக்கு இம்புட்டு நேரமாக்கும்.
என்னது பொன்னிக்கா?
அடே ஆமாடா, அதே பொண்ணிக்கிறியா. அவ வேணா சொல்லாம இருக்கட்டு, நம்ம கண்டிப்பா சொல்லணும்ல. என்னமோ ஊர்ல பொண்ணே இல்லாத மாதிரி சிலிப்பிட்டு தெரிஞ்சால. இந்தா என் மவனுக்கும் அழகு ரதியா ஒரு பொண்ணு கிடைச்சிருக்கா, 100 பொண்ணாக போடுதாக, கார் கொடுக்காக வீடு கொடுக்காகன்ட்டு சொல்ல வேணாம். என்னவோ நம்ம நினைச்சுக்கிட்டாவா பொண்ணு எதுவும் அமையாதுன்ட்டு அதான் குத்தின மாதிரி சொல்லிக்கிட்டு பத்திரிக்கையை வச்சுட்டு வருவோன்ட்டுதான்.
என்னம்மா நீங்க அங்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எனக்கு அங்கெல்லாம் கொடுக்க விருப்பமே இல்ல. அவ முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன். பத்திரிக்கை கொடுக்கணுமாக்கும் பத்திரிக்கை, அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, பேசாம இருங்க.
அதெல்லாம் இல்லடா, கொடுத்தே ஆகணும். அவன் வேலாயுதத்துக்கும் அவன் மவளுக்கும் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். நம்மளை பத்தி தெரிய வேணாம். என்னமோ நினைச்சுக்கிட்டா அவ அவ கட்டின இடத்துலயும் என்ன அருமை பெருமையா இருக்கா, எப்பேற்பட்ட சீமை இல்லாதவன கல்யாணம் பண்ணிருக்கான்னு தெரிய வேணாம். இன்னைக்கு பாக்கணும்டா, இதுக்காகவே பத்திரிக்கையை கொண்டுட்டு போகணும்னு தான் இருக்கேன். சீக்கிரம் கிளம்பு.
பாருங்கம்மா, சும்மா இருங்கம்மா. நமக்கே இல்லைன்னு ஆயிருச்சு, அவ எப்படி இருந்தா நமக்கு என்ன? நம்ம வேலையை பாப்போமா. கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது. இந்தா ஒரு நாள் தான் இருக்கு, என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. நானும் அண்ணனும் கிடந்து அலையுதோம், அங்கிட்டு மாமா அலையுதாரு. இதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு இப்போ பத்திரிக்கை கொடுக்க ரொம்ப முக்கியமாக்கும்.
இதுவும் முக்கியம் தான். சீக்கிரம் பத்திரிக்கை எடுத்துட்டு எதுவும் பேசாம வா, நேரம் ஆகுது.
இந்த அம்மா ஓடி ஏன்னா விட்டுற வேண்டியதானே. எனக்கிட்டு நான் அவ வீட்டுல கொண்டு கொடுக்கணுமாக்கும், முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருக்கேன். ச்சே, புரியவே மாட்டுக்க.
என்னடா போயிட்டே இருக்கு, வீடு வீடா இருக்கு, யாரையும் காங்கல. யாராவது வந்தாலாச்சும் பொண்ணு வீடு எங்கிட்டுன்னு கேட்கலாம்.
எதுக்கு சொன்னா கேட்கலா? வீட்டுல பேசாட்ட 1000 வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுக்கிட்டு இப்ப ரொம்ப முக்கியமாக்கும்.
இம்மா அந்த பொண்ணு வீடு எங்கிட்டுன்னு தெரியுமா? புதுசா கல்யாணம் ஆகிருக்கேன் அந்த வேலாயுதத்துக்கு மாவா. ஓ பொண்ணு வீடா, இந்த வேலாயுதத்துக்கு மாவா, இந்த சரவணனை கட்டியிருக்கேன் அந்த பிள்ளையா? அவங்க வீடு இந்தா அப்படி நேர போங்க. நேர போய் திரும்பும் போது கடைசி வீடு ஒரு கூரை வீடு மாதிரி இருக்கும், அங்க போங்க. என்ன கூரை வீடா? இல்லம்மா ஓட்டு பரதையா, கொஞ்சம் பழைய வீடு, அதான் அப்படி சொல்லிட்டே புசுக்குன்ட்டு. போங்க, நேர போங்க, இருப்பாங்க. சரிம்மா, ரொம்ப நன்றி. என்ன விசேஷமா தெரியல, வர வர சரவணா வீட்டுக்கு ஒரே புது புது ஆளுகளா வராங்க. என்னமோ பெரிய பணக்கார வீட்டுல கல்யாணம் பண்ணி போற மாதிரி நினைச்சேன், பார்த்தா பழைய வீட்டுல. என்னத்தடா சொல்லணுமே, வா இன்னைக்கு இருக்குது அவளுக்கு குத்துறவா என் பேசி 5-6 குடுக்கணுட்டு தான் இருக்கேன். நிறைய குடுத்துருப்பேன், சரி வேணான்ட்டு விட்டுட்டேன். இப்ப பத்திரிக்கை கொடுத்த மாதிரி இருக்கு, 4 கொடுத்த மாதிரி இருக்கும்ல.
நான்லாம் வரலமா, நீங்க போய் என்ன போயிட்டு வாங்க, நான் வரல.
என்னடா பத்திரிக்கை கொடுக்க தானே, வா சும்மா போயிட்டு வருவோம். அவ அங்க என்ன பவுஸ்ல இருக்கான்னு தெரிய வேணா, வா வா போய் பார்த்துட்டு வச்சுட்டு வரலாம்.
நான் வரலமா, நீங்க வேணா போயிட்டு வாங்க, நான் தான் அங்கிட்டு நிக்கிறேன். சீக்கிரம் பத்திரிகை கொடுத்துட்டு வாங்க. சொன்னா கேக்குதாங்களா பாரு, இதெல்லாம் இப்ப நமக்கு தேவையில்லாத வேலை.
என்னமோ சொல்லுவாங்களே, பூனை வாழை நினைச்சு புலி வாழை புடிச்சு கடைசி புலி வாழும் இல்ல பூனை வாழை இல்லன்ட்டு அந்த மாதிரியா இருக்குது.
இந்த அம்மாவுக்கு பத்தி நல்லா எனக்கு தெரியும். சண்டை இழுக்கத்தான் போகுது, அங்க என்னமோ நடக்கத்தான் போகுது. நமக்கு என்ன, என்னமோ போய் என்னமோ செஞ்சுட்டு வரட்டு. நம்ம சாட்டி அங்கிட்டு போய் நிப்போம்.
ரொம்ப நல்லா தான் இருக்குது வீடை பார்த்துட்டாலும். நம்ம வீடு எப்படி இருந்து பங்களா மாதிரி பங்களா விட்டுட்டு என்னமோ சொல்லுவாங்களே எங்கிட்ட வந்திருக்குன்ட்டு அந்த மாதிரி இருக்குது. இதுல நல்ல இடத்துல தூக்கிக்கிட்டு நம்ம நினைச்சோம் குப்பை காட்டெல்லாம் போய் விடுவேன்ட்டு இருந்தா அதுக்கு நம்ம என்ன செய்ய? எது எது எங்கிட்டு சேரணுமோ அது எது அங்கிட்டு தான் சேரணும். எதுக்கோ எதுக்கோ சோடி போட்டோம், கடைசியில இங்கிட்டு வந்து இருக்குதா. என்னத்த சொல்ல. பொன்னி பொன்னி வாங்கம்மா. யார் நீங்க? இல்ல பொன்னிங்கிற பொண்ணு இங்க தானே இருக்குது. எனக்கு வேண்டப்பட்ட பொண்ணு, அதான் என் மவனுக்கு கல்யாணம், பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஓ, பொன்னியை பார்க்க வந்திருக்கீங்களா? அவ கொஞ்சம் நேரம் தானே அவ சிநேகிதி வீட்டுக்கு போனா, ஏதோ பிளவுஸ் தைக்க கொடுக்கணுன்ட்டு போனா. இப்போ வர நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். என்கிட்ட வேணா பத்திரிக்கையை குடுக்கீங்களா?
அதுக்கு என்ன, உங்கள்கிட்ட கொடுத்தா என்ன அவள்கிட்ட கொடுத்தா என்ன, அவளையும் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன். எங்கேயாவது வாயிச்சுட்டு ஒழுங்கா இருக்கல?
யாருமா அது? இங்கேயாவது ஒழுங்கா இருக்கலாம்னு கேட்காங்க.
இல்லைங்க, வேண்டப்பட்டவங்க மௌனு கல்யாணம் வச்சிருக்கான்ட்டு பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்காங்க.
சரிம்மா, அவளையும் பார்த்து விட்டு பேசிட்டு போலான்ட்டு நினைச்சேன். வர நேரம் ஆகும் போல இருக்குதே. சரி இந்தாங்க, யார்கிட்ட கொடுத்தா என்ன, எல்லாரும் கண்டிப்பா கல்யாணத்துக்கு வந்துருங்க. இதான் என் மாவன் என் மருமவா, அவ பார்த்தாலே புரிஞ்சுப்பா.
ஆ சரிங்க, கண்டிப்பா வரோம். மறுபடியும் சொல்லுவோம். என்ன எம்புட்டு நேரம் ஆகுது? போனோமா பத்திரிக்கை கொடுத்தமா வந்தமானே இல்ல. என்னென்ன பேசுறாங்களோ என்னத்தை இழுக்காங்களோ தெரியலையே.
பாண்டி மாதிரி இருக்குது. பாண்டி தான். பேசுவோமா இல்ல பேசாட்டு போயிருவோமா? நம்ம பேசினா தான் முகம் கொடுத்தே பேச மாட்டாரே. சே, நம்ம ஒருவரும் வந்திருக்காரு, பார்த்துட்டு என்னான்ட்டு கேட்க வேணாம். என்னான்ட்டு ஒரு வார்த்தை கேட்போம். எதுக்காக வந்திருப்பாரு? பாண்டி, என்ன பாண்டி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்து எம்பிட்டு நாள் ஆச்சு. கல்யாணம் கேள்விப்பட்டேன், எங்கிட்ட என்ன பண்ணுவீங்க? இதே எங்க வீடு பக்கத்துல இருக்கு, வாங்களேன்.
என்ன அம்மா இவ்வளவு பார்த்து பத்திரிக்கை கொடுக்க போச்சு? ஐயோ எங்கிட்ட நிக்குதா அம்மா? அப்ப அங்க யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்குன்னு தெரியலையே. ஆ ஆமா, அங்க பத்திரிக்கை கொடுக்கலான்னு தான் நானும் அம்மா வந்தோம். உன்னை பார்த்து வீட்டுல பத்திரிக்கை கொடுக்க தான் அம்மா போயிருக்கு.
என்ன எங்க வீட்டுக்கு போயிருக்கா? பத்திரிக்கை கொடுக்குதுக்கா? என்ன ஒரு ஆச்சரியம்! பத்திரிக்கை கொடுக்கலாம் நீங்க வந்திருக்கீங்களாக்கும். ரொம்ப சந்தோஷம். ஆமா, நீங்க மட்டும் வெளியே இருக்கீங்க, வாங்க நீங்களும். என் முகத்திலே முழிக்க கூடாதுன்னு இருக்கீங்க அப்படிதானே? முகத்தை கூட பார்த்து பேச மாட்டேங்கீங்க, குனிஞ்சே இருக்கீங்க. ஒண்ணும் இல்ல பாண்டி, நான் உங்களுக்கு என்ன பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன். உங்களுக்கு இப்ப புரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாமே புரியும், தெரிய வரும். அப்போ நீங்க என்னைய புரிஞ்சுப்பீங்க, நான் பண்ணதெல்லாம் சரின்ட்டு. சரி வாங்க, எவ்வளவு தூரம் வந்துட்டீங்க? இந்தா ரெண்டு ரெண்டு வீடு தள்ளி தான் எங்க வீடு. ஒரு வீட்டு காப்பியா சாப்பிட்டுட்டு போலாம் வாங்க.
இல்ல பொன்னி, நீ போய் அம்மா வர சொல்ல, டயம் ஆகுது. கல்யாண வேலை தலைக்கு மேல கிடக்குது, நேரம் ஆயிருச்சு. இன்னும் 2-3 வீட்டுல பத்திரிக்கை கொடுக்க போகணும். அம்மா கையில போன் வேற இல்ல, வீட்டுல வச்சுட்டு வந்துட்டாங்க. போய் கொஞ்சம் அம்மா வர சொல்லுதியா?
என்ன பாண்டி, ஆனாலும் பழகுன தோஷத்துக்கு கல்யாணத்துக்கு வாங்க அப்படின்ட்டு உங்க வாயில வரவே இல்லையே.
ஐயோ சாரி பொன்னி, கண்டிப்பா நீ உன் வீட்டுக்காரங்க குடும்பத்தோடி வா என்ன. சாரி மன்னிச்சிரு, ஏதோ ஒரு இதுல இருந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, கல்யாண வேலை டென்ஷன் எல்லாம் புரியுது. கண்டிப்பா வர்றேன். சரிங்க, பார்க்கலாம் கல்யாணத்துக்கு.
என்ன அன்னைக்கும் இப்படிதான் சொன்னா, இன்னைக்கும் இப்படிதான் சொல்லுதா. உங்களுக்கு நான் இப்ப எது பண்ணாலும் நல்லதுதான் பண்ணுவேன், நல்லதுதான் பண்ணுவேன். என்னது அன்னைக்கு ஏதோ சரி ஒரு ஆறுதலுக்கு சொன்னாலும் நினைச்சேன், இன்னைக்கும் அதே வார்த்தையை சொல்லுதா. அப்படி இவ நமக்கு என்ன நல்லது பண்ணா? இவ முகத்துல முழிக்கவே கூடாதுன்றுதான் இந்தா ஒரு தெரு தள்ளி நிக்குதேன். அப்படி இருந்தும் நம்ம டயம் எப்படி இருக்கு பத்தியா? அவ முகத்திலேயே முழிக்க வச்சாச்சு. இந்த அம்மாவை சொல்லணும், இன்னும் பத்திரிக்கை கொடுத்துட்டே இருக்காங்க போல.
என்னடா அங்கிட்டு தேடி நிக்க, நீ இங்கிட்டு வந்து நிக்க?
என்னம்மா இம்புட்டு நேரமா பத்திரிக்கை கொடுக்க போனோமா வந்தோமா இருக்க மாட்டீங்களா?
அவ இருந்தா 2-3 ஏதாவது பேசலான்ட்டு பார்த்தேன். அவ நல்ல நேரத்துக்கு அவ எங்கிட்ட போயிட்டு வந்தாலும் சரியில்ல. அவ மாமனாரும் மாமியாரும் இருந்தா நல்ல குணம். அவள்கிட்ட பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தேன். என்ன செய்ய? சரி வா, அடுத்த வேலாயுதம் வீட்டுக்கு போவோம்.
நீ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா, எதுவும் மனசுல வச்சுக்காம வந்திருக்கிய, ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க்கா. மாப்பிள்ளைக்கு எப்ப கல்யாணம்?
ஆமா, பிறகு உங்களை மாதிரியா நான் ஆம்பளை பிள்ளை வளர்த்தாலும் ஒழுக்கமா வளர்த்திருக்கேன். நான் நின்னுன்னா நிப்பானுங்க, உட்காருன்னா உட்காருவானுவ, அந்த அளவுக்கு வளர்த்திருக்கேன். அதான் பத்திரிகையை கொண்டுட்டு வந்திருக்கேன். உனக்கு அப்படி முடியல இல்ல? இந்த நான் ஒரு ரெண்டு மட்டும் கேட்டுமே உன்னால சொல்ல முடியல. குச்சி காமிச்சு பேசினா நினைக்காத, மனசுல உள்ளது பேசுதேன். உனக்குலாம் அக்கா பத்தி தெரியும்ல. யாருக்குமே இங்க கொழுந்து விட்டு எரியுது. இது இந்த பொம்பளை வேற கூட கொஞ்சம்.
என்ன செய்யக்கா, நிலமா அப்படி ஆயிருச்சு. என் மவனுக்கு பொண்ணு பாத்துட்டு இருக்கேன், நல்ல பொண்ணு அமையிட்டு ஊர் மிச்சம் கல்யாணம் பண்ணுவேன்க்கா நானு. அப்போ உன்னைய கூப்பிடுவேன், என்ன கண்டிப்பா நீ வரணும். ஆமா மாப்பிள்ளை எங்க?
அவன் இந்த ஊர்ல யாரோ ஒண்ணு தெரிஞ்சவன் இருக்கானமே, அவன் சொல்லிதான் உன் பிள்ளை போன விஷயம் எங்களுக்கு தெரியும். அந்த பையனுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரேம்மா, நீங்க மாமாக்கு வச்சுட்டு வாங்க அப்படின்னா. சரி அண்ணி, பொண்ணு எப்படி நல்லா இருக்குதா? சொந்தத்துல இருந்து கேள்விப்பட்டோம். உங்க தம்பி பிள்ளையோ? அட ஆமா மீனா, என் தம்பிட்ட கொஞ்ச நாளா பேச்சுவார்த்தை எல்லாமே இல்ல, கொஞ்ச நாள் இல்ல, வருஷ கணக்கா பேச்சே இல்ல. இந்த கல்யாணத்துல என்னமோ சேதம்னு விதி இருந்திருக்கு. அந்த தம்பி பிள்ளைன்ட்டு ஒண்ணு சும்மா கல்யாணம் பண்ணல. 1 கிலோ நகை, ஒரு வீடு, ஒரு காரு இம்புட்டும் போட்டாதான் கல்யாணம்ட்டேன். அவன் சரின்ட்டான். இருக்கிற நிலம் வீடு எல்லாம் வித்து என் பிள்ளைய நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கான். சரி அப்படின்ட்டேன். பின்ன சாதம் இதமா பார்த்து எல்லாம் பொறுத்திருந்து இவனுக்கும் அவனுக்கும் அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி அப்படின்ட்டு பிள்ளைய அழகா இருப்பா, கிளி கணக்கா இருப்பா. நல்ல வேளை உன் பிள்ளைய கல்யாணம் பண்ண ஒரு விதத்துல நல்லதுதான். இந்த 100 சவரன் நகை எங்கிட்ட இருக்கு, 60 சவரன் நகை எங்கிட்ட இருக்கு. என்ன கொஞ்சம் பொறுத்ததுக்கு நல்ல பலன் தான். ஒரு சவரனாக வீடு காரு எல்லாத்தோடையும் வாரா. நம்மள்ட்ட ஒண்ணும் இல்லாம இல்ல, இருந்தாலும் நம்ம பிள்ளைக்குன்னு ஒரு தகுதி தராதரம் இருக்குல்ல. ஐயோ, பத்திரிக்கை கொடுக்க வந்தாளா இல்ல ஒண்ணுனா சொல்லி நம்ம குத்தி காமிக்க வந்தாலும் தெரியலையே. வீட்டுல யாருக்குமே பிரச்சனையா ஓடிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பிள்ளைக்கு எதுவும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்ல இவ வேற கிளப்பி விட்டுட்டு போறாளே. சரிம்மா, ஊர் பொல்லாப்பு நமக்கு என்னத்துக்கு, இருந்த மாப்பிள்ளைக்கு தகுந்த பொண்ணுதியா. பத்திரிக்கை கொடுத்துட்டு போலான்ட்டு வந்தேன். பத்திரிக்கையில கூட மாப்பிள்ளை பொண்ணு போட்டா போட்டு ஆஹா அடிச்சிருக்காங்க என் தம்பி வீட்டுல. நாங்க பத்திரிக்கைலாம் அடிக்கலையே, அவங்க கொடுத்தாங்க ஒரு 100 பத்திரிக்கை, அவங்க மீதி கொடுப்பாங்க. நம்ம அதே ரிசப்ஷன்லாம் இருக்கோம்ல, ரிசப்ஷன்ல நல்லா பெருசா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ரிசப்ஷன் வச்சிருக்கு. எல்லாரும் கண்டிப்பா வரணும்னே. சரிங்க, நீ கண்டிப்பா வர்றோம். உன் மவளும் கொடுத்துட்டு வந்திருக்கேன் பத்திரிக்கை, சும்மா ஒண்ணும் இல்ல. இந்த பொண்ணு இந்த ஊர்ல தானே இருக்கா, வீட கேட்டு கேட்டு போயிட்டேன். போய் அங்கேயே பத்திரிக்கை வச்சுட்டு தான் வந்தேன். வாரேன்னு இருக்காங்க. உன் மவ இல்லையா, எங்கிட்ட போயிருக்காளாம். அவ மாமனார் மாமியார்ட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லாரும் சேர்ந்து வாங்க.
அவளுக்கு எதுக்கு பத்திரிக்கை கொடுத்த? அவளை வேண்டான்னு நாங்க விட்டுட்டோமே, நீ அவளுக்கு கொண்டு பத்திரிக்கை கொடுக்க?
அட நீங்க இன்னைக்கு அடிப்பீங்க, நாளைக்கு சேருவீங்க, அதெல்லாம் பார்த்த முடியுமா? இந்தா இன்னும் என்ன மௌனா இருக்கா எனக்கு. இதுதான் கடைசி கல்யாணம் என் வீட்டுல. இனி என் பேசி பிள்ளைகளை பாக்கணும். அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணும், போய் சேரணும், யாருக்கு தெரியும். அதான் கொடுக்கறது கொடுக்கும், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்து கொடுத்துட்டேன். கண்டிப்பா இந்த பொம்பளை சண்டை இழுத்துட்டு தான் வந்திருக்கா. சாப்பிட்டு வாய் மூட்டு இருப்போம். நம்ம ஒண்ணு சொல்ல இவர் ஒண்ணு சொல்ல, பிறகு நமக்கு தான் அவருக்கு தான் சண்டை வரும். நானும் நினைச்சேன் அந்த பிள்ளை ஒரு பெரிய பணக்காரனா பார்த்து கல்யாணம் பண்ணி போயிருக்குமோன்ட்டு. போய் பார்த்தாலே தெரியுது, ஐயா பழைய வீடு, குடிசை பெற ஒரு 2-3 ரூம் தான் இருக்கும் போல. வெளியே பூரா செடியும் கொடியுமா நிக்குது. மழையில பெஞ்சா பாம்பு கீம்பு உள்ள வருமோ என்னமோ, அந்த அளவுக்கு பழைய வீடு. இப்படி ஒரு இடத்துல போய் விழணும். சரிங்க, நீ இனி நடந்ததை பேசி என்ன பலனு? அவங்க அவங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அதே நடக்கும். இனி அதை விடுங்க, அந்த கதை முடிஞ்சிருச்சுல. அவங்க மௌன கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைங்க. வாரம் இன்னும் அதை இதையும் பேசி என்னத்துக்கு? ஆமாமா, அதான் நானும் சொல்ல வந்தேன், ஊர் பொல்லாப்பு நமக்கு என்னத்துக்கு. சரி, எல்லாரும் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்கண்ணே.